தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 20/4/2024 சனிக்கிழமை, பூரம் நட்சத்திரம் மதியம் 3:47 வரை, பிறகு உத்திரம் நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, சில பேர் வீடு கட்டுவாங்க, கட்டுற போது கடன் வாங்கி கட்டுவாங்க. 40 லட்சம் 50 லட்சம் அப்படின்னு கடன் வாங்கி கட்டுவாங்க. பிறகு கொஞ்ச நாள் ஆனோன்னா அந்த கடன் கொடுக்க முடியாது, அதுக்காக அந்த வீட்டையே விற்றுருவாங்க. கட்டிய வீட்டை யார் விற்பார்கள் அப்படின்னு சொல்லி அந்த காலத்திலேயே சொல்லி வச்சுருக்காங்க. ஒருவருடைய ஜாதகம் எப்படி இருந்தால் நல்ல அழகான வீடு கட்டி கட்டி முடித்து குடியேறினோன்னா கடனுக்காக அதை விற்றுப்படுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது 4ஆம் இடம்ங்கிறது தான் வீடு ஸ்தானம். 4க்கு உடையவரோ நீச்சம் பெற்று நல்லதொரு பகை வீட்டில் இருந்தால் அன்னார் வாழ்வினிலே சேர்த்து வைத்த சொத்தையெல்லாம் வறுமையினால் ஒவ்வொன்றாய் விற்று தீர்ப்பார். நிறைய சொத்து வாங்கியிருப்பார் ஒருத்தர். அங்கே ஒரு இடம் கிடக்கு, இங்கே ஒரு இடம் கிடக்கு, அடுத்த ஊரில் ஒரு வீடு இருக்குது, இங்கே ஒரு 2 வீதி தாண்டி ஒரு வீடு கிடக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் வறுமையின் காரணமாக ஒவ்வொன்றாக விற்கக்கூடிய சூழல் யாருக்கு ஏற்படும்னா 4க்கு உடையவர் நீச்சம் பெற்றிருந்தார். 4க்கு உடையவருங்கிறது 4ஆம் இடம். உங்களுடைய லக்னம் எதுன்னு பாருங்கள். இப்போ கும்பலக்கணம்னு எடுத்துக்கினா கும்பலக்கணத்துக்கு 4ஆம் இடம்ங்கிறது சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் நீச்சம் பெற்றிருக்கக்கூடாது. அப்படி 4 உடையவர் நீச்சம் பெற்றிருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா சொத்துக்களை வாங்கியதை விற்கக்கூடிய சூழல் உருவாகும். 4க்கு உடையவரோ கேந்திரத்தில் நயமாக வீற்றிருந்து சுபர்கள் பார்த்தால், கேந்திரத்தில் அது இருந்து சுபகிரகம் அதை பார்த்துச்சுன்னா 7 அடுக்கு மாளிகைகள் அலங்காரங்கள் ஏற்றதொரு வீடு கட்டி குடியிருப்பார். அந்த 4ஆம் இடம் வந்து நல்ல பலம் பெற்று உச்சம் பெற்று 4க்கு அதிபதி இருந்தார்னா 7 அடுக்கு மாளிகை கட்டி அதில் குடியிருக்கக்கூடிய ஒரு யோகமும் வரும். பொதுவாக ஒரு ஜாதகம்னு எடுத்துக்கிட்டால் லக்னம் முதல்ல முக்கியம், அடுத்து 4ஆம் இடம் முக்கியம். 4ஆம் இடம் சுகஸ்தானம். அதே நேரத்தில் வீடு, இடம், பூமி வாங்குவதை பற்றி குறிக்கின்ற இடம். அதற்கு அதிபதி வலிமை இழந்து விட்டால் அந்த வலிமை இழந்தது யாருன்னு பார்த்து அவருக்குன்னு உள்ள ஆலயங்கள் தமிழகத்தில் எவ்வளவோ இருக்குது, அந்த கோயில்களுக்கு போயிட்டு வந்தால் இது மாதிரி வாங்கிய இடத்தை விற்கக்கூடிய சூழல் ஏற்பட்டாலும் கூட அதை விற்ற பிறகு மீண்டும் வாங்கக்கூடிய ஒரு ஆற்றல் அவர்களுக்கு வரலாம். ஆகையினாலே வழிபாட்டின் மூலமும் உங்கள் வாழ்க்கை பாதையை சீராக்கி கொள்ளலாம், நேராக்கி கொள்ளலாம், ஜோராக்கி கொள்ளலாம் என்று தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, நல்ல காரியத்திற்கு பிள்ளையார் சுழி போடுகின்ற நாள் இந்த நாள். இன்று உங்களுடைய நம்பிக்கைகளெல்லாம் நடைபெறப் போகின்றது. ராசியிலேயே பஞ்சமாதிபதி சூரியன் இருக்கின்றார். பிள்ளைகளால் பெருமை உண்டு. படித்து முடித்த பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கவில்லையே, எப்பொழுதுதான் வேலை கிடைக்கும், வேலை கிடைத்தால் உதிரி வருமானங்கள் வருமே என்றெல்லாம் சிந்தித்தவர்களுக்கு இன்று அது கைகூடப் போகிறது.
ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் உறவினர்களின் உதவி கிடைத்து மகிழும் நாள். இன்று உற்சாகத்துடன் நீங்கள் பணிபுரிவீர்கள். தொழிலிலே புதிய முதலீடுகள் செய்ய வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கைகூடி வரும். புதிய ஒப்பந்தங்களும் உங்களுக்கு அடுக்கடுக்காக வரலாம். பஞ்சமஸ்தானத்திலே கேது இருக்கின்றார். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்களை விற்றுவிட்டு புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகமும் உண்டு. முன்னோர்கள் கட்டி சிதிலமடைந்த ஆலயங்களை மீண்டும் கட்டி புனருத்தராயணம் செய்து குடமுழுக்கு விழா காணலாமா என்று கூட நீங்கள் சிந்திப்பீர்கள். இந்த நாள் நல்ல நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு வருமானம் திருப்தி தரும் நாள். வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும். துணையாக இருக்கும் நண்பர்கள் தோள் கொடுத்து உதவுவார்கள். வாங்கிய சொத்தை விற்றுவிட்டோமே என்று கவலைப்பட்டவர்கள் மீண்டும் வாங்க அமைப்பு உண்டு. உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு உத்தியோகத்திலே மறுக்கப்பட்ட சலுகைகள் மீண்டும் கிடைக்கலாம். மேலதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்வார்கள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் அஷ்டமத்தில் சனியும் செவ்வாயும் கூடியிருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். எதை செய்தாலும் நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். குடும்ப முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகளில் உடனடியாக உங்களுக்கு பலன் கிடைக்காது. யாரையும் நம்பி எதுவும் செய்ய இயலவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். உடன்பிறப்புகள் கூட உங்கள் குணமறிந்து நடந்து கொள்ள மறுப்பார்கள். ஒரு சிலர் விலகலாம். எனவே நீங்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டுமானால் இன்று சனிக்கிழமை சனி பகவானை வழிபடுவது நல்லது. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திரபலம் நன்றாக இருக்கிறது. ராசிநாதன் சூரியன் உச்சம் பெற்றிருக்கின்றார். எனவே வரவு திருப்திகரமாக இருக்கும். அதே நேரம் செலவும் உங்களுக்கு அதிகரித்து கொண்டே போகலாம். உங்களுடைய வாழ்க்கையில் இன்று எதிர்பாராத சில நல்ல சம்பவங்களை சந்திக்கப் போகின்றீர்கள். உத்தியோகத்தில் சக பணியாளர்களால் ஒரு சிலருக்கு ஆதரவு கிடைக்கும். மேலும் ஏழாம் இடத்திலே செவ்வாய் இருப்பதனாலே இடம் வாங்குவது, பூமி வாங்குவது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீர்கள். அந்த இடம் வாங்க, பூமி வாங்க, வீடு வாகனம் வாங்க சலுகைகளை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு அதிகாரிகள், அதாவது பணிபுரியும் இடத்தில் மேலதிகாரிகள் சலுகைகளை வழங்கவும் முன் வருவார்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாள் என்றாலும் கூட கிழமை சனிக்கிழமை என்பதனாலே சனி பகவானை வழிபடுவது நல்லது. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் நேற்றைய பிரச்சனை இன்று நல்ல முடிவுக்கு வரும் நாள். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். நினைத்த காரியத்தை நினைத்தபடியே செய்து முடிப்பீர்கள். அஷ்டமத்திலே குரு இருப்பதால் அலைச்சல் கொஞ்சம் அதிகரிக்கும். ஆனால் அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காது. 12க்கு அதிபதி சூரியன் 8இல் இருப்பது நல்லது. கெட்டவன் கெட்டிடும் ராஜயோகம் என்பார்கள். எனவே அரசு வழியில் எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை கிடைக்குமா என்று காத்திருந்தவர்களுக்கு இன்று கிடைக்கலாம். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் உண்டு. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் விலகிச் சென்றவர்கள் விரும்பி வந்து சேரும் நாள். இன்று வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. 12இலே கேது இருக்கின்றார். பயணங்களால் உங்களுக்கு பலன் கிடைக்கலாம். ஆரோக்கிய தொல்லைகளும் உண்டு. மருத்துவ செலவுகளும் கூட ஏற்படலாம். பிள்ளைகளால் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். எனவே பிள்ளைகளை நெறிப்படுத்திக் கொள்வது அல்லது உங்கள் கண்காணிப்பில் வைத்துக் கொள்வது நல்லது.
விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வெற்றி செய்திகள் வீடு வந்து சேரும் நாள். இன்று வேற்று மனிதர்களின் ஒத்துழைப்போடு கூட்டு முயற்சிகளிலே நீங்கள் வெற்றி காண்பீர்கள். பஞ்சமஸ்தானத்திலே புதனும் சுக்கிரனும் புத சுக்கிர யோகம் இருப்பதனாலே பூமியால் லாபம் உண்டு. இன்றைக்கு குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடம் இன்று அதிக விலைக்கு விற்று அதன் மூலம் வருகின்ற லாபத்தை கொண்டு தொழிலை வளப்படுத்த முன் வருவீர்கள். நான்காம் இடத்திலே செவ்வாய் சனி சேர்க்கை. ஆரோக்கிய தொல்லைகள் சிறிது உண்டு. மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் பொது வாழ்விலே புகழ் கூடுகின்ற நாள். புதிய திருப்பங்கள் ஏற்படலாம். நல்ல தகவல் இல்லம் தேடி வருகின்ற நாள் என்று கூட சொல்லலாம். உங்களுடைய ராசிநாதன் குரு உங்கள் ராசியையே பார்க்கின்றார். பஞ்சமஸ்தானத்திலிருந்து ஒன்பதாம் பார்வையாக பார்க்கின்றார். 5 9 மிஞ்சும் பலன் தரும் என்பார்கள். அந்த அளவிலே இன்றைக்கு தொழிலிலே நல்ல லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மேலதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்வார்கள். இந்த நாள் நல்ல நாள். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எது செய்தாலும் யோசித்து செய்ய வேண்டும். நீங்கள் அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் எதிர்பார்த்தது ஒன்று ஏமாற்றமாக கூட போகலாம். யாரிடமேனும் உங்கள் பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். நம்பி ஒப்படைத்த பொறுப்புகள் நல்ல விதமாக நடைபெறாமல் போகலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் பணி நீக்கம் செய்யப்படக்கூடிய அளவுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். கவனம் தேவை. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே நடைபெறும் நாள். திடீர் தனவரவும் உண்டு. இரண்டிலே புதன் இருக்கின்றார். மாமன் மைத்துன வழியில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் மாறும். சேமிப்பு உயரும். நாலாபுறமும் இருந்து மாலை நேரம் ஒரு நல்ல செய்திகளும் உங்களுக்கு வரலாம். என்ன இருந்தாலும் அஷ்டமத்தில் கேது இருக்கும் வரை அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காது என்பதால் எப்பொழுது வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பொழுது நாகதோஷ ஸ்தலங்களுக்கு நாகதோஷ பரிகாரங்களை செய்து கொள்வது நல்லது. மீனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் பயணங்களால் பலன் கிடைக்கும் நாள். பணி நிரந்தரம் பற்றிய நல்ல தகவல் வரலாம். பக்கத்தில் உள்ளவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். உங்கள் முன்னேற்றத்திற்காக நீங்கள் எடுத்த புது முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பெண்வெளி பிரச்சனைகள் அகலும். அயல்நாடு செல்லும் முயற்சிகளில் கூட ஆதாயம் கிடைக்கலாம். ஒரு சிலருக்கு இந்த இடத்திலிருந்து நாம் அயல்நாடு சென்று பணிபுரியலாமா என்று நினைத்து நீங்கள் அதற்காக முயற்சி செய்திருந்தால் நல்ல நிறுவனங்களிலிருந்து வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு அழைப்புகள் வரலாம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.